இனி சம்மர் ஹாலிடேஸ் கண்ணு, கால் ஜிடி ஹாலிடேஸ்க்கு பண்ணு. GT Holidays, South India's number 1 travel brand.
கணேசனுக்கு என்னதான் நடந்தது? ஈஷாவில் நீடிக்கும் மர்மம். அந்த 6 பேர் எங்கே? ஆமை வேகத்தில் நடக்கும் விசாரணை. திகிலில் நடுங்கி கிடக்கும் குடும்பங்கள். கோயம்புத்தூர் மாவட்டம் வெள்ளியங்கிரி மலையடிவாரத்தில் அமைந்துள்ளது ஈஷா யோகா மையம். வனப்பகுதியை ஒட்டி அமைந்துள்ள இந்த யோகா மையத்தின் கட்டடங்கள் சட்டத்துக்கு புறமாக யானைகளின் வழித்தடத்தில் உள்ளதாக குற்றச்சாட்டுகள் உள்ளன. மேலும் அங்கு டிவோட்டியாக செல்பவர்கள் மர்மமான முறையில் காணாமல் போவதாக கூறப்பட்டு வந்த நிலையில் அந்த குற்றச்சாட்டை உறுதிப்படுத்தும் வகையில் சென்னை உயர்நீதிமன்றத்தில் ஆட்கொணர்வு மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவில் கடந்த 2007ஆம் ஆண்டு கோவையில் உள்ள ஈஷா யோகா மையத்தில் ஜக்கி வாசுதேவின் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாக தென்காசி மாவட்டத்தைச் சேர்ந்த 45 வயதான கணேசன் தன்னார்வலராக இணைந்தார். சாமியார் ஜக்கி வாசுதேவின் பேச்சில் மயங்கி கணேசன் என்ற பெயரை சுவாமி பவதுதா என மாற்றிக்கொண்டார். தொடர்ந்து 15 ஆண்டுகளுக்கு மேலாக ஈஷா யோகா மையத்தில் தங்கியே ஆன்மீக பணிகளை அங்கு செய்து வந்தார். அவருக்கு திருமலை என்ற சகோதரர் உள்ளார். இவர் விவசாயம் செய்து வருகிறார். இந்நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் 2ஆம் தேதி ஈஷா யோகா மையத்திலிருந்து திருமலைக்கு போனில் அழைப்பு வந்தது. அப்போது பேசிய ஈஷா யோகா மையத்தைச் சேர்ந்தவர்கள் கணேசன் சொந்த ஊருக்கு வந்துள்ளாரா என்று கேட்டுள்ளனர். மேலும் 3 நாட்களாக ஈஷா யோகா மையத்திற்கும் அவர் வரவில்லை என்ற தகவலையும் தெரிவித்துள்ளனர். அதன் பிறகு விவசாயி திருமலை ஈஷா யோகா மையத்தில் இருந்த சகோதரர் கணேசன் நிலை தெரியாமல் பரிதவித்த நிலையில் கடந்த ஆண்டு மார்ச் 5ஆம் தேதி ஈஷா யோகா மைய பொறுப்பாளர் தினேஷ் ராஜா என்பவர் கோவை மாவட்டம் ஆலந்துறை காவல் நிலையத்தில் புகார் ஒன்றை அளித்தார். அதில் கணேசன் காணவில்லை என்று தெரிவித்தார். புகாரை பெற்றுக்கொண்ட ஆலந்துறை காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆனால் ஓராண்டு காலமாகியும் கணேசனின் நிலையை போலீசார் கண்டறியவில்லை என்று சகோதரர் திருமலை ஆட்கொணர்வு மனுவில் குற்றம் சாட்டியுள்ளார். இதனால் ஈஷா யோகா மையத்தில் காணாமல் போன கணேசனை விரைந்து கண்டுபிடிக்க வேண்டும் என்றும் காவல்துறை விசாரணையை துரிதப்படுத்த வேண்டும் என்றும் ஆட்கொணர்வு மனுவில் கூறியுள்ளார். மேலும் காணாமல் போன சகோதரர் கணேசனை மீட்டு நீதிமன்றத்தில் நேரில் ஆஜர்படுத்த உத்தரவிட வேண்டும் என்று விவசாயி திருமலை தனது மனுவில் கோரிக்கை விடுத்திருக்கிறார். இந்த வழக்கு சென்னை உயர் நீதிமன்ற நீதிபதிகள் MS Ramesh மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு கடந்த மார்ச் மாதம் விசாரணைக்கு வந்தது. அப்போது காவல்துறை தரப்பில் ஆஜரான அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக், ஈஷா மையத்தில் இருந்து கடந்த 2016ஆம் ஆண்டு முதல் வெவ்வேறு தேதிகளில் இதுவரை 6 பேர் காணாமல் போயுள்ளனர்.
இது குறித்து விசாரணை நடைபெற்று வருகிறது என்ற அதிர்ச்சி தகவலை தெரிவித்தார். இதையடுத்து வழக்கை விசாரித்த நீதிபதிகள் காணாமல் போனவர்கள் பற்றிய வழக்கை துரிதப்படுத்தி விசாரிக்க வேண்டும், இது தொடர்பாக உரிய பதில் மனு தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டு விசாரணையை ஒத்திவைத்தனர். தொடர்ந்து சாமியார் ஜக்கியின் ஈஷா மையத்தில் காணாமல் போனவர்கள் நிலை குறித்து வழக்கு நடைபெற்று வந்த நிலையில் ஜூன் 7ஆம் தேதி மீண்டும் நீதிபதிகள் MS Ramesh மற்றும் சுந்தர் மோகன் ஆகியோர் அடங்கிய அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது அரசு கூடுதல் குற்றவியல் வழக்கறிஞர் ராஜ் திலக் ஆஜராகி இதுவரை 36 பேரிடம் விசாரணை நடைபெற்றுள்ளதாகவும் விசாரணை வேகமாக நடைபெற்று வருவதாகவும் தெரிவித்தார். இதையடுத்து நீதிபதிகள் விசாரணையை விரைந்து முடிக்க அரசு தரப்புக்கு அறிவுறுத்தி வழக்கை முடித்து வைத்து உத்தரவிட்டனர். ஆனால் ஓராண்டாகியும் ஈஷாவிலிருந்து காணாமல் போன கணேசனை கண்டுபிடிக்க திணறும் போலீசார் 2016ஆம் ஆண்டு முதல் இதுவரை வெவ்வேறு தேதிகளில் காணாமல் போன 6 பேரை எப்படி கண்டுபிடிக்கும் என சந்தேகம் எழுந்துள்ளது. ஈஷா யோகா மையத்திற்கு சென்று காணாமல் போனவர்களுக்கு என்ன நடந்தது என்று தெரியாமல் அவர்களது உறவினர்கள் சோகத்தில் உள்ளனர். அதே சமயம் மத்தியில் ஆளும் பாஜக அரசிற்கு நெருக்கமான சாமியார் ஜக்கி வாசுதேவின் ஈஷா யோகா மையத்தின் மீது விசாரணை நடத்தப்படுவதால் விரைந்து காணாமல் போனவர்கள் நிலை என்ன ஆனது என கண்டுபிடிக்கப்படுமா என்ற கேள்வியும் எழுந்துள்ளது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkeeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.